இனியாவுக்கும் கோபிக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. சுதாகர் ரொம்ப கேடுகெட்டவன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இனிமேலுனாச்சுக்கு பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியாவோட மொதல் ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் தான் வாங்கினான்னு சொல்லி பாக்கியா சொல்கிறப்ப யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க. அது வந்து கடைசியில் இனியா காது பட சுதாகர் பேசிகிட்டு இருந்ததை இனியா கேட்டுறா. கேட்டுட்டு என்னடா பண்ணுறது, இவ வேற கேட்டாளேன்னு சொல்லி ப பயத்தில் சுதாகர் உட்காந்துருக்கான். என்ன இனியா, நீ அத்தையோட ஒன்றா சேர்ந்து ஷாப்பிங் போகலையான்னு சொல்லி கேட்க, நான் போகலை, வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னானியா. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா தான் எனக்கு போர் அடிச்சதுன்ட்டு நான் போகலை அப்படிங்கிறப்ப, இதெல்லாம் இங்கே பேசுனதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறப்ப இவன் நிதிஷ் இருந்துக்கிட்டு, என்ன அப்பாவே எப்போ பார்த்தாலும் எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, தேவையில்லாமல் எதுவும் பேசாத, அப்படி தேவை இந்த மாதிரி எதிர்த்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கை வீணாக போயிடும், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி இனியாவை விரட்டுறான். அவள் அத்தைக்காரியும் வந்து சொல்கிறா, என்ன நான் இப்போ ஷாப்பிங் கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டு இப்போ வந்து இவரை கேள்வி கேட்டுட்டு உட்காந்துருக்குற, ஆமாம் இதெல்லாம் உண்மை தான், இப்போ தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போகிற, தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை தொலைச்சிக்காத, அமைதியாக இருந்து எங்கள் வாழ்க்கை நடத்துகிறதா இருந்தால் நடத்து, இல்லாட்டி நீ கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து இனியாவை திட்டுறாங்க. இனியா இது இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல், நீ முதல்ல நீ போய் அதை இதையும் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம், உங்கள் அம்மாவை ரெஸ்டாரண்ட்டை மூ இந்த மூணாவது ரெஸ்டாரண்ட்டை மூடுற வழியை பாரு, நீ எங்களை எதுவும் கேள்வி கேட்க வேண்டாம்னு சொல்லி சுதாகர் துரத்தி விட்றாரு. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு போகிறப்ப கோபி வரா. கோபி வந்துட்டு என்ன இனியாம்மா இங்கே இருக்கீங்கன்னு கேட்க, இல்லைப்பா அம்மாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே, என்னாச்சு அப்படின்ட்டு, சரி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகிறப்ப, எப்பா எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொன்னால், என்னாச்சு இனியம்மா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அம்மா அம்மாவோட மொதல் ரெஸ்டாரண்ட்டு என்னாச்சுன்னு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்ட்டு, என்னாச்சு அதான் விற்றுட்டாங்கல்ல அப்படின்ட்டு, யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு, யார் வாங்கினான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எல்லாமே எங்கள் மாமனார் தான் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீங்களாம் நடிக்கிறீங்க, அம்மாவோட கஷ்டத்தை யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் அம்மாவோட பிள்ள தானே, ஏன் எனக்கு அந்த கஷ்டத்தில் பங்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறப்ப, என்னம்மா சொல்கிற உண்மையை சொல்லுமா அப்படின்னுட்டு என்ன நடந்துச்சுன்னு சொன்னோடனே, இப்படி எங்கள் மாமனாரை பார்க்க ஒருத்தர் வந்திருந்தாரு, அவர் யாருன்னு பார்த்தா அம்மாவோட மொதல் ரெஸ்டாரண்ட்டை வாங்கினவர், அது வந்து அம்மாவோட முதல் ரெஸ்டாரண்ட்டை எங்கள் மாமனார் தான் வாங்கியிருக்காரு, அவரோட பிராமியாக போட்டு வாங்கியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அவரோட பேரில் மாற்றிக்குவாராம்மா, இப்போ ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டு என் பேரில் வாங்கி அவர் வச்சுருக்காரு, இப்படி எல்லாமே அவன் அம்மா சொத்தையெல்லாம் அபகரித்தது இல்லாமல் என்னையே இந்த மூணாவது ரெஸ்டாரண்ட்டை நீ போய் மூட சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க, இது வந்து குட்டியூண்டு ரெஸ்டாரண்ட்டாக இருக்குதாம்மா, அது வந்து அவருக்கு ப்ரெஸ்டீஜுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை சொல்கிறாங்க. நான் எப்படி எங்கள் அம்மா என்னால் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் தொலைச்சதையும் இல்லாத மூணாவது ரெஸ்டாரண்ட்டையும் மூடிட்டு நீங்கள் சும்மா இருங்கன்னு என் என்னால் எப்படி சொல்ல முடியும்? அதனால் அம்மா பார்க்க போகிறதா என்னென்னு எனக்கு ஒன்றும் பு புரியல, என்னால் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியல. நான் சொன்னேன்ல நீங்கள் யாரும் என்னை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம், நான் இப்போ இப்போதைக்கு படிக்கிறேன், வேலைக்கு போகணும் அப்படின்னு தானே சொன்னேன். நீங்கள் அவங்க வேலைக்கு விடுவாங்க, படிக்க வைப்பாங்கன்னு சொன்னீங்க. இப்போ நான் படிக்க போகிறேன்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறாங்க, வேலைக்கு போகிறேன்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க சொல்கிறாங்க. எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என் வாழ்க்கையை தொலைச்சிட்டிங்கன்னு சொல்லி இனியா அழுக. கோபிக்கு ரொம்பவுமே ஆக்ரோஷம் வருது. அம்மா சம்மந்தி அப்படியே சொன்னார். ஆமாம் அப்படி தான் சொன்னார். ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதான்ட்டு நான் பாக்கியா சொன்னப்போ போய் கேட்டதுக்கு அது இது சொல்லி மழுப்பிட்டார். அப்போ நல்லாவுமே நாங்கள் பாக்கியாவை தப்பாக நினச்சிட்டு இருந்தோம். பாக்கியா அப்போவுமே இங்கே எங்கிட்ட ஒரு பேச்சு உங்கள்கிட்ட ஒரு பேச்சு பேசுகிறாங்க. நீங்கள் அதெல்லாம் எல்லாமே அதை நம்பிட்டு என்னை பேசுகிறீங்கன்னு சொல்லி பாக்கியா அத்தனையும் சொன்னா. நாங்கள் எல்லாம் தான் கேட்காம இப்படி செஞ்சுட்டோம். சரி உடனே உங்கள் மாமனார்கிட்ட பேசிட்டு அதுக்கு எதாக இருந்தாலும் அவர் என்ன பதில் பேசுகிறாருன்னு பார்த்துட்டு அம்மாட்ட எதாக இருந்தாலும் சொல்லிக்கலாம். இனி அம்மா நீ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் போய் முதல்ல இன்றைக்கி உங்கள் மாமனார்கிட்ட பேசுகிறேன். கோபி போய் சுதாகர் பார்க்க போகிறாரு. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வச்சுட்டு சுதாகர் வராரு. எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்துச்சு, அதனால தான் நான் வர முடியல. என்னாச்சு சம்மந்தி சொல்லுங்கள், டீயே ஆறி போச்சாட்டிருக்குது, இன்னொரு டீயை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறப்ப என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சுதாகர் கேட்குறான். இப்போவுமே தம் பேரில் தப்பு இல்லாத மாதிரியும் இனியாவை தான் தப்பு சொல்கிற மாதிரியும் சுதாகர் நடிக்கிறான். நீங்கள் என்ன எப்படி தான் என்ன பண்ணுறீங்கன்னே தெரியுதா இல்லையா? எங்ககிட்ட ஒரு மாதிரியும் என் பொண்ணுக்கிட்ட ஒரு மாதிரியும் என் ஒய்ஃபுக்கிட்ட ஒரு மாதிரியும் இப்படியெல்லாம் இதை பேசுகிறீங்களே, உங்களுக்கு இது மனசாட்சிக்கே அடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் கோபி. என்ன நான்லாம் நான் நேர்மையாக தான் இருக்கிறேன், நீங்கள் தான் ஒவ்வொன்றா தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு வந்து நீங்கள்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் நடக்குது. இது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கோபி பேசாமல் அமைதியாக போய் பாக்கியாகிட்டே நம்ம ஐடியா கேட்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்கே கவுன்சிலருக்கு வந்து பதவி கட்சியிலேருந்தே விலக்கிடுறாங்க இந்த பாக்கியா பிரச்சனையினால். அதனால் கொடு பயங்கர கோபத்தில் கவுன்சிலர் சுற்றிட்டு அலையிறா பாக்கியாவை என்ன பண்ணலான்ட்டு. செல்வி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டது வந்தோடனே உடனே அக்கா அக்கான்ட்டு ஓடியார, என்னாச்சு செல்வி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப கவுன்சிலரை கட்சியிலேருந்து விலக்கிட்டாங்களாமா, இனிமேல் வந்து அது விலக்குனதுக்கு நம்ம உங்களை தான் காரணமாக சொல்கிறாங்க, அதனால எப்படி இருந்தாலும் அவன் பழிவாங்க இங்கே வருவான், நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா அப்படின்ட்டு வரட்டும் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து பண்ணாத அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்ப அதை பேசி முடிக்கிறதுக்குள்ளே கவுன்சிலர் வராரு. வந்து காட்டு கத்தா கத்துறான், நீ என்னை தேவையில்லாமல் என்னை சீண்டி பார்க்குற, அன்னைக்கு அத்தனையும் சொல்லியுமே நீ கேட்காம போய் அமைச்சர்கிட்ட என்னை பற்றி சொன்னியே அப்படின்னு. ஆமாம் அமைச்சர்கிட்ட சொன்னேன், நடந்ததெல்லாம் உண்மையை தானே சொன்னேன், தப்பாக ஒன்றும் சொல்ல கிடையாதுல்ல. அப்போவும் நான் என்ன சொன்னேன், என் பையனை ஜெயிலேருந்து வெளியில் கொண்டு வந்தால் மட்டும் போதும், எனக்கு வேறு எந்த இதுவும் வேணாம், அவரையே எதுவுமே பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன். அது அவன் வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் தேவையில்லாமல் அத்தனை பிரச்சனைகளும் கொண்டு வந்து ஏற்றிக்குவீங்க. அந்த இங்கே வந்த பிரச்சனை என்னால் பிரச்சனைனால தான் உங்களுக்கு இது போச்சா? அப்போவுமே அமைச்சர் சொன்னார்ல்ல, நீங்கள் வந்து ரொம்ப பிளாக் மார்க்கில் இருக்கிற, அதனால் நீ நீ வந்து பார்த்து நடந்துக்கன்னு சொன்னார், நீ அதை கேட்க மாட்டேன்ட்ட, அதுக்கு இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, நீ உனக்கு எப்போவுமே அமைச்சர் கூட இருப்பார், போலீஸ் கூட இருப்பாங்கன்னு நினைக்காத, என்றைக்கு இருந்தாலும் நீ தனியாக என்கிட்ட மாட்ட போகிற, அப்போ நீ இருக்கு உன் வாழ்க்கையோட கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் மிரட்டிட்டு போகிறாரு. பாக்கியா யாரோட உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்படாமல் நல்ல விதமாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து இன்னும் பல பல ரெஸ்டாரண்ட்டுகள் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.